சீரியலுக்கு எண்டி கார்டு போட்ட சன் டிவி புது பிஸ்னஸை தொடங்கிய எதிர்நீச்சல் சீரியல் நாயகிகள். சன் டிவியில் ஒளிபரப்பாகி வந்த எதிர்நீச்சல் சீரியல் கடந்த சில வாரங்களுக்கு முன் முடிவடைந்த நிலையிலே அதில் நடித்த நடிகை ஒருவர் புது பிஸ்னஸ் ஒன்றை தொடங்கியிருக்கின்றார். சன் டிவியில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்ட சக்கை கோடு போடு வந்த சீரியல் தான் எதிர்நீச்சல். திருச்செல்வம் இயக்கிய இந்த சீரியலில் மதுமிதா, கனிகா, பிரியதர்சினி, ஹரிப்பிரியா ஆகியோர் நாயகிகளாக நடித்திருந்தார்கள். மேலும் ஆதி குணசேகரன் என்ற ராண வில்லன் கதாபாத்திரத்தில் மாரிமுத்து நடித்திருந்தார். இந்த சீரியல் மிக பெரிய அளவுக்கு வெற்றி பெறுவதற்கு முக்கிய காரணமே மாரிமுத்துவின் தனித்துவமான நடிப்புத்தான். ஆணாதிக்கம் கொண்ட மனிதராக நடித்ததோடு மட்டுமின்றி அவர் பேசிய டயலாக்குகள் பீம் பீம் அளவுக்கு மாற மாற வேறு லெவலில் ரெண்டானது. இதன் காரணமாக இருபது ஆண்டு கால சினிமா வாழ்க்கையில் கிடைக்காத பெயரும் புகழும் அந்த ஒரே சீரியலின் மூலம் மாரிமுத்துவுக்கு கிடைத்தது. டிஆர்பியிலும் நம்பர் ஒன் இடத்தில் இருந்தது. எதிர்நீச்சல் சீரியல் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதத்துக்கு பின்பு படிப்படியாக கடும் சரிவை சந்தித்திருந்தது. இதற்கு காரணம் மாரிமுத்துவின் மறைவுதான். அவர் திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு இறந்ததால் எதிர்நீச்சல் சீரியல் கடும் பின்னடைவை சந்தித்தது. பின்னர் அவருக்கு பதிலாக வேல்ராமமூர்த்தியை இந்த கேரக்டரில் நடிக்க வைத்தும் வேலைக்காகவில்லை. இதனால் வேறு வழியின்றி எதிர்நீச்சல் சீரியலை கடந்த ஜூன் மாதம் எட்டாம் தேதியுடன் முடிவுக்கு கொண்டு வந்தார் இயக்குநர் திருச்செல்வம். அந்த சீரியல் திடீரென முடிக்கப்பட்டதும் பலருக்கு பேரதிர்ச்சியை கொடுத்திருந்தது. எதிர்நீச்சல் சீரியல் முடிவடைந்த கையோடு அந்த சீரியல் நந்தினி என்ற கதாபாத்திரத்தில் நான்கு நாயகிகளில் ஒருவராக நடித்த நடிகை ஹரிப்பிரியா ஒரு புது பிஸ்னஸ் ஒன்றை தொடங்கியிருக்கின்றார். பரதநாட்டிய டன்சரா நந்தினி புதிதாக நடனப்பள்ளி ஒன்றை தொடங்கியுள்ளார். கலிகால்பா என பெயரிடப்பட்டுள்ள அந்த பள்ளியில் ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைனிலும் நடன வகுப்புகள் நடத்தப்படும் என அறிவித்துள்ளார். அவர் இதன் மூலம் தன்னுடைய நீண்ட நாள் கனவு நனவாகி உள்ளதாக கூறியிருக்கின்றார். புதிதாக நடனப்பள்ளி தொடங்க உள்ள ஹரிப்பிரியாவுக்கு வாழ்த்துக்கள் குவிந்த வண்ணம் உள்ளன. நாமும் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. மேலும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கின்றேன்.